நமஸ்தே. இந்த பதிவு முக்கியமாக இப்போது தேர்வு எழுதி கொண்ட இருக்கக்கூடிய, எழுத போகின்ற இந்த 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக இது முக்கியமாக இந்த பதிவை போடுறேன். காரணம், நம்ம எழுத போகிறது பொது தேர்வு. இது நாள் வரை எழுதின தேர்வுகள் பள்ளிக்குள்ளேயே நம்ம எழுதி கொண்டிருந்தோம். இப்போ எழுத போகிற தேர்வு, அதாவது நாளை எழுதக்கூடிய அந்த தேர்வானது பொது தேர்வு. பொது தேர்வுன்ற பொழுது நமக்கு ஒரு பதட்டம் இருக்கும். ஆசிரியர்கள் என்னதான் நமக்கு சொல்லியிருந்தாலும் மனசில் ஒரு பதட்டம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலைகள் எப்படி பிளான் பண்ணணும். எதையுமே பிளான் பண்ணோம்னா சக்ஸஸ் கிடைக்கும், வெற்றி நிச்சயம். எப்படி அப்படின்னா, முதல்ல தேர்வு நெருங்குகின்ற பொழுது தேர்வுக்கு முன்னாடியே நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும். எப்படின்னா, அந்த பாடங்கள் என்னென்ன பாடங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம உட்காந்து தேர்வுக்கு ஒரு நாள் முன்னாடியே எல்லாத்தையும் படித்து முடிச்சிடணும். தேர்வு நாளைக்கு காலையிலன்னா சில குழந்தைகள் இன்னைக்கு நைட்டு முழுக்க கிட்டத்தட்ட 1 மணி 2 மணி வரைக்கும் படிக்கிறாங்க. மறுநாள் காலையில் திரும்ப 4 மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறாங்க. அப்புறம் சரியாக சாப்பிடாம தேர்வு மையத்துக்கு வர்றாங்க. வந்துட்டு தேர்வு எழுதுகிற பொழுது, இது ஏன் முக்கியமாக இன்றைக்கி பதிவிடுறேன்னா, இன்றைக்கி ஒரு மாணவ செல்வத்தை பார்த்தேன். இதே மாதிரி நான் சொல்லக்கூடிய மாதிரி படிச்சுட்டு எக்ஸாம் ஹாலில் எழுத முடியாத அளவிற்கு ஒரு அழுத்தம், மன அழுத்தம், தூக்கம் தள்ளுது, பசி, சாப்பிடலை காலையில், அப்படி படித்து வந்ததில் எல்லாமே மறந்து போயிடுச்சு. ரெண்டாவது, அந்த குழந்தையால் நான் கவனித்தப்போ பேனாவை பிடிச்சி எழுத முடியல. பேனா பிடிக்கும் பொழுதே ஒரு நடக்கம், இப்படி ஒரு நடுக்கம் வருது. அந்த நடுக்கத்திலேயே அந்த எழுத்துக்களை இந்த குழந்தையால் எழுத முடியல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுதான் நம்மளா எடுத்துக்கொண்டது. அதுக்கு காரணம், இந்த பதட்டத்திற்கு காரணம் நம்ம கடைசி நேரம் வரைக்கும் படிக்கிறது. படித்தது வரலையோ, எழுத முடியுமோ முடியாதோ, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் மனதுக்குள்ள தேவையற்ற இந்த மாதிரி மனதுக்குள்ள ஒரு திங்கிங், சிந்தனைகள் ஓடுறனால ஒரு பதட்டம் உருவாகும். ஸோ இதில் நம்ம முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, பதட்டத்தை விட்டுறணும். என்ன தெரியுதோ அதை எழுதணும். தேர்வுக்கு முதல் நாள் நம்ம நிம்மதியாக இரவு படுக்கைக்கு போகணும். மறுநாள் காலையில் எந்திரிக்கணும். ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு அழகாக என்ன அவுட்லுக்காக பார்க்கணுமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு எக்ஸாம் எழுதுறதுக்கு தேவையான எல்லா பேனாவையும் கரெக்டாக நம்ம எடுத்துக்கிட்டு இங்கே ஊற்றிருக்கா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நம்ம அந்த தேர்வு மையத்துக்கு போகலாம். இது ஒன்று. ரெண்டாவது, அந்த பேனா இப்போ சொல்ல வந்தது, இந்த முக்கியமாக அந்த பேனா சில குழந்தைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இது சாமி கிட்ட வச்சு எடுத்த பேனா, இப்போ தான் கொடுத்தாங்க, எங்கள் அப்பா கொடுத்தாங்க, எங்கள் தாத்தா கொடுத்தார், பாட்டி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி புது பேனாவை எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்போது பழக்கப்பட்ட பேனாவில் எழுதுகிறப்போ வரக்கூடிய அந்த வேகம் புது பேனாவில் அவங்களால எழுத முடியல. அது புது பேனா இவங்களுடைய பழக்கத்துக்கு வாட்டத்துக்கு இது வரலைங்கிறது தான் உண்மை. ஸோ அப்போது நம்ம புது பேனா இருக்கலாம், பூஜை அறையில் கொடுத்து வைத்து கொடுத்ததாக இருக்கலாம். ஆனால் நம்ம அந்த பேனாவை வச்சுக்கலாம், அடுத்த தேர்வுக்கு வச்சுக்கலாம். பெரியவங்க சந்தோஷமாக நம்ம நல்லா படித்து எழுதணும்னு கொடுக்கறது, ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கறது மிகச்சிறந்த ஒரு இது வாடிக்கையாக இருக்கிறது. ஆனால் நாம் வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய பேனாவை சரி செய்து கரெக்டான முறையில் அதை ஃபஸ்ட்டு பயன்படுத்தணும். அது நமக்கு இடர்பாடுகள் அது எடக்கு பண்ணுற பொழுது இந்த புதுசாக வீட்டில் தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ அப்பாவோ கொடுத்த பேனாவை சப்ஸ்டியூட்டாக வச்சுக்கலாம். அப்படி வைக்கிற பொழுது கொஞ்சம் ஸ்பீடாக எழுதலாம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நம்ம தேர்வு அறைக்குள்ளே போனோடனே கையெழுத்து ஆசிரியர் போட வேண்டிய இடத்துல மாணவர் கையெழுத்து போட்டுறது, அந்த மாதிரி தவறுகளை செய்யாதீர்கள். அடுத்து இப்போ புது சிஸ்டம் படி நமக்கு புக்லெட் கேள்வி வினாத்தாள்னு சொல்லக்கூடிய அந்த கேள்வி வினாத்தாள் தொகுப்பில் ஏ பி பார்ட் ஏ பின்னு ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ரெண்டுமே ஒரே குரூப் தான், ஆனால் கேள்வி விடை வினாத்தாள் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஸோ அப்போ அந்த ஏ யாருக்கு வருதோ அந்த ஏ கட்டத்தில் அவங்க போடணும், அதை கரெக்டாக அடுத்த பக்கத்தில் டிக் பண்ணணும். பி யாருக்கு வருதோ அது பி போடணும். அந்த மாதிரி பதட்டம் இல்லாமல் அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதணும். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், நமக்கு குழந்தைங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் முன்கூட்டியே கொடுக்குறோம். விடைத்தாள் தான் நமக்கு கடைசியாக எழுதுறதுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் வினாத்தாள் முன்கூட்டியே 10 நிமிடம் படிப்பதற்கு டைம் கொடுக்கப்பட்டு கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அந்த 10 நிமிடத்தில் அழகாக அந்த கேள்விகளை எல்லாத்தையும் படித்து எந்த ஆர்டர் படி எது முதல்ல எழுதலாம் எது பின்னாடி எழுதலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிந்து வைத்துக்கொண்டு அதை எழுதுறதுக்கு முயற்சி பண்ணணும். நமக்கு தேவையில்லாத முதல்ல எழுதுறது அப்படி எழுதுறனாலையோ இல்லை சரியாக தெரியாத வினாக்களை எழுதி அதில் அடித்தல் போடப்படுறதுனாலையோ நமக்கு அந்த பேப்பர் திருத்துறவங்க நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு ஒப்பீனியன் நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதுவதற்கு 10 நிமிடம் முன்னதாக வழங்கக்கூடிய அந்த வினாத்தாளை நல்லா படித்து பார்த்துட்டு அப்புறம் எழுத ஆரம்பிக்கணும். இது நம்ம நாலாவதாக செய்யக்கூடிய விஷயம். அஞ்சாவது விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எக்ஸாம் ஹாலில் நம்ம சீக்கிரம் சீக்கிரமாக அவசர அவசரமாக ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கோ இல்லையோ சீக்கிரமாக எழுதணும் மறந்து போயிடும் அப்படின்னு சில குழந்தைகள் வேகமாக எழுதுறாங்க. இந்த வேகமாக எழுதுகிற பொழுது என்ன நடக்கும் நமக்கே நல்லாவே தெரியும். எழுத்துக்கள் சந்திப்பிழை வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், எழுத்து அழகாக இருக்காது. காரணம் வேகமாக எழுதுகிறோம். அதே மெதுவாக எழுதுகிற பொழுது அதே குழந்தைக்கு அழகான எழுத்துக்களும் சந்திப்பிழை இல்லாமலும் இருக்கும். அதை வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஏன்னா சில குழந்தைகள் 3 மணி நேரம் வகுப்பில் நமக்கு தேர்வு மையத்தில் தேர்வு எழுத டைம் கொடுத்தாங்கன்னா 1.5 மணி நேரத்தில் எழுதி முடிச்சிடுறாங்க.
ஆனால் எழுத்துக்கள் பார்த்தோம்னா அது அடித்தல் திருத்தலோடு இருக்குது, வினா எண் சரியாக போடுறதில்ல, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் நம்ம அந்த முழுமையாக அந்த காலத்தை பயன்படுத்திக்கணும். இந்த 3 மணி நேரங்கிறதுல குறைஞ்சபட்சம் ஒரு 2.5 மணி நேரம்னாச்சும் நம்ம எழுதணும். எழுதிட்டு அரை மணி நேரம் மீண்டும் அந்த எழுதப்பட்ட விடைகளை சரிபார்த்து நம்ம கொடுக்கப்பட்ட அந்த வினாக்களுக்கு உண்டான நம்பரை கரெக்டாக போட்டிருக்கோமா, அடித்தல் திருத்தல் இல்லாமல் இருக்கா, சரியான பதில் எழுதியிருக்கோமா, இதெல்லாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸோ பதட்டம் இல்லாமல் 10ஆம் வகுப்பு தேர்வை எழுதுவோம், வெற்றி நிச்சயம் என்று சொல்லி 10ஆம் வகுப்பு எழுதக்கூடிய மாணவ செல்வங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி, தன்யவாத்.